ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இன்று தாயாம் திருச்சபையானது புனித ஆகத்தா அம்மா மறைசாட்சியான கன்னியர்களுடைய நினைவு நாளை கொண்டாட நமக்கு அழைப்பினை விடுக்கின்றது. இந்த ஆகத்தா அம்மா அவர்கள் பிறந்த இளம் வயதிலேயே இவருடைய பெற்றோர்கள் இந்த ஆகத்தா அம்மாவை கடவுளுக்கு அர்ப்பணித்து விட்டார்கள். ஆகத்தா அம்மாவும் அவர்களும் கடவுளே இயேசுவே என்னுடைய மணவாளன் என்பும் ஒரு கருத்திலே அவர் இருந்தார். அதன் பிறகு பல்வேறு விதமான நபர்கள் இந்த ஆகத்தா அம்மாவை மணம் முடிக்க வருகின்றார்கள். ஆனால் ஆகத்தா அம்மா அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை. ஆகவே அந்த ஊரில் இருந்த ஆளுநர் அவர்கள் குயின்சியன் என்பவர் இந்த ஆகத்தாவை மணம் முடிக்க வற்புறுத்துகின்றார். ஆனால் இந்த ஆகத்தா அதற்கு இசைவு கொடுக்கவில்லை. இறுதியாக இந்த ஆகத்தா அம்மா மீது இந்த ஆளுநர் குயின்சியன் அவர்கள் பொய் வழக்கு போட்டு இவரை சிறையிலே அடைக்கின்றார்கள். அவ்வாறாக சிறையிலே அடைத்த பிறகும் ஒரு கெட்ட பெண்ணை தூது அனுப்பி இந்த ஆகத்தாம்மாவுடைய மனதை திருப்பி எப்படியாவது திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று அந்த குயின்சியன் அவர்கள் கங்கணங்குட்டி தெரிந்து கொண்டிருந்தார். ஆனால் அந்த பலனும் கைகூடி வரவில்லை. இறுதியாக இந்த ஆளுநர் அவர்கள் தங்களுடைய ஆட்களை வைத்து அந்த ஆகத்தா அம்மாவை ஆடையின்றி அந்த சிறையிலேயே சித்திரவதை செய்கின்றார். பிரியமானவர்களே, தன்னுடைய உடல் முழுவதும் காயங்கள் இருக்கின்ற அந்த ஆகத்தா அம்மாவுக்கு அன்றிரவே புனித பேதுரு அவர்கள் கனவிலே தோன்றி அந்த உடல் முழுவதும் இருக்கின்ற காயங்கள் அனைத்தையும் குணம் பெறுவதாக நாம் பார்க்கின்றோம். மீண்டுமாக அந்த ஆளுநர் அவர்கள் தீயை மூட்டி அந்த தீயிலே இந்த ஆகத்தம்மாவை தூக்கி போடுகின்றார்கள். தீ காயங்களோடு மீண்டும் சிறையில் அடைக்கின்றார்கள். அதன் பிறகு மண்டியிட்டு ஜெபித்தவாறு என்னுடைய உடல் முழுவதும் என்னுடைய மனவாளனுக்கே நான் ஒப்பு கொடுக்கிறேன் என்று துறந்தார், உயிர் நீத்தார் மறைசாட்சியாக சிறையிலே. பிரியமுள்ள அன்பு இறை மக்களே, ஒரு இளம் வயது ஒரு புனிதையாக இவர் உருவாக்கப்பட்டார். பதினைந்து வயது உள்ள ஒரு பெண்மணியாக இருந்த ஆகத்தம்மாள் புனிதராக திருநிலைப்படுத்தப்பட்டார் என்பதை நாம் அறிகின்றோம். ஆக நாம் நம்முடைய சமுதாயத்திலே இளம் வயதிலே எவ்வாறு இரவின் மீது தாகம் கொண்டிருக்கின்றோம், இரவின் மீது ஆசை கொண்டிருக்கின்றோம் என்று இந்த புனிதை ஒரு உதாரணமாக இருக்கின்றார். ஆக ஒரு பதினைந்து வயது ஆகத்தம்மாள் எவ்வாறு இறைவன் தான் எனக்கு ஒரு கணவன், இறைவன் தான் எனக்கு ஒரு துணைவர் என்று கங்கணம் கட்டி தெரிந்து கொண்டிருந்தார். ஆனால் இன்றைய சமுதாயத்தில் நம்முடைய குடும்பங்களில் இருக்கின்ற ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் வாலிப ஆண்கள் வாலிப பெண்கள் அவர்கள் எதை நோக்கி செல்கின்றார்கள்? ஆலயத்தை நோக்கி செல்கின்றார்களா அல்லது ஆடம்பர வாழ்க்கையை நோக்கி செல்கின்றார்களா என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த புனிதையானவள் நமக்கு ஒரு மாதிரி, ஒரு முன் மாதிரியாக இருந்து நம்முடைய வாலிப ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு நல்ல ஒரு மாதிரியாக இருக்கின்றார். பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்துக்கு வருகின்ற போது இயேசு சீடர்களை இருவர் இருவராக தேர்வு செய்து அவர்களை தன்னுடைய இறைப்பணிக்கு அனுப்புவதை பார்க்கின்றோம். அப்போது நீங்கள் எதையும் எடுத்து செல்ல வேண்டாம் என்று அவர்களுக்கு அறிவுறுத்துகின்றார். ஆக நாம் ஆசை பாசங்களிலிருந்து விடுபட்டு நாம் அந்த சீடத்துவ பணிக்கு செல்ல வேண்டும் என்று இயேசு மிகவும் அழகாக சொல்லுகின்றார். எதையும் எடுத்து செல்ல வேண்டாம், ஆசையை துறந்து சீடத்துவ பணிக்கு செல்ல வேண்டும். பிரியமானவர்களே, ஒரு கணவர் ஒருவர் தன்னுடைய மனைவியிடம் தன்னுடைய ஆசையை தெரிவிக்கின்றார். தான் அனைத்து ஆசைகளையும் இந்த மண்ணகத்திலே துறந்து விட்டேன், ஆகவே நான் திருப்பயணம் மேற்கொள்ள இருக்கின்றேன் என்று கூறுகின்றார். அப்போது அந்த மனைவி அவர்கள் தன்னுடைய ஆசையை தெரிவிக்கின்றார். தானும் உங்களோடு திருப்பயணம் மேற்கொள்ள வருகின்றேன் என்கின்றார். அதற்கு அவர், பெண்கள் எல்லாம் வரக்கூடாது, நான் மட்டும் போகின்றேன் என்கின்றார். இறுதியாக அந்த பெண்மணியின் வற்புறுத்துதலால் இவரும் ஒற்றுக்கொள்கின்றார். ஆகவே கணவன் மனைவி இருவரும் ஒரு திருப்பயணம் மேற்கொள்கின்றார்கள். அப்போது இவர்கள் இருவரும் ஒரு காட்டு வழியாக நடந்து செல்கின்ற போது அப்போ அந்த காட்டிலே வழியிலே ஒரு வைரைக்கல்லை பார்க்கின்றார் இந்த கணவர். அந்த வைரைக்கல்லை பார்த்தவுடனே தன்னுடைய காலால் மிதித்து கொள்கின்றார். அப்போது அந்த மனைவி கேட்கின்றார், என்ன என்று கேட்கின்ற போது இவர் பதில் சொல்வதற்கு தயங்குகின்றார். அப்போது அந்த மனைவி பார்த்து புரிந்து விட்டார், நீங்கள் இன்னும் இந்த மண்ணகத்தில் இருக்கின்ற ஆசைகளை துறக்கவில்லை என்று கூறுகின்றார். பிரியமானவர்களே, ஆக நீங்கள் இந்த மண்ணகத்தில் இருக்கின்ற ஆசையை துறந்து விட்டீர்கள் என்றால் அந்த வயிறுகளை பார்த்தவுடன் நீங்கள் கண்டும் காணாமல் சென்றிருப்பீர்கள். ஆனால் உங்களுக்கு இன்னும் இந்த மண்ணகத்திலும் இந்த வயிறுகள் மீது உங்களுக்கு ஆசை இருக்கின்றது. ஆகவே நீங்கள் அதை துறந்தால் மட்டுமே தான் நீங்கள் நல்ல ஒரு திருப்பயணம் மேற்கொள்ள முடியும் என்று அந்த மனைவி தன்னுடைய கணவனுக்கு கூறினாலாம். பிரியமானவர்களே, ஆக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதை தான் என்று நமக்கு சொல்லுகின்றார். நீங்கள் நல்ல ஒரு சீடராக, நல்ல ஒரு சீடத்தியாக இருக்க விரும்ப வேண்டும் என்றால் உங்களுடைய ஆசைகளை துறக்க வேண்டும் என்று நமக்கு வலியுறுத்துகின்றார். ஆம் பிரியமுள்ள அன்பு இறை மக்களே, அந்த ஆசை என்ன என்பதை தான் நாம் நமக்குள்ளே கண்டுபிடிக்க வேண்டும். சிறு சிறிய அற்ப ஆசைகளை தான் ஆண்டவர் நமக்கு இன்று துறக்க சொல்கின்றார். ஆகவே இந்த நேரத்திலே நமக்கு தடையாக இருக்கின்ற அற்ப ஆசைகளை துறந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற முயற்சி செய்வோம். இறைவனுடைய அருளும் ஆசீர்வாதமும் பெற்றவர்களாக தொடர்ந்து இந்த திருப்பலிகளை உருக்கமாக மன்றாடுவோம். ஆமீன்.